எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த வீட்டு குலதெய்வம் எப்பொழுது நமக்கு கை கொடுக்கும்? திருமணமான பெண்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வணங்கலாமா? இதனை கடைபிடியுங்கள். நல்ல செழிப்பான நோய் நொடி இல்லாத வாழ்வு, பணக்காரத்தனமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. திருமணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவோடைய அப்பா வணங்குறாங்க இல்லைங்களா, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, பொங்கல் வைக்கும்பொழுது நம்ம எல்லாரும் கூட சேர்ந்து போய் பொங்கல் வச்சு அந்த மாவிளக்கு போடுறது, என்னென்ன ஐதீகமோ அதையெல்லாம் நம்ம பின்பற்றிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம அப்பாவோடைய குலதெய்வத்தை நம்ம அம்மா வணங்குவாங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் எல்லாருக்கும் அங்கே தான் போய் நம்மளுக்கு மொட்டை அடிப்பாங்க, காது குத்துவாங்க, எல்லாமே அந்த குலதெய்வத்தை நினச்சி தான் எல்லாமே செய்வோம். அது வரைக்கும் நல்லா இருப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம கல்யாணம் திருமணம் ஆன பெண்கள், ஏன்னா என்னுடைய வீடியோஸை பார்க்குற பிள்ளைங்க எல்லாருமே திருமணமான பெண்கள், அதுவும் இல்லத்தரசிகளும் இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க, பிள்ளைங்க சின்ன வயசு ஒரு யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்கன்னு சொல்ல மு சொல்லணும். ஒரு மாதிரி ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே என்னுடைய என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பெண்கள், பெண் பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க எனக்கு. அவங்க வந் அவங்களுடைய அவங்களுடைய மனசில் என்ன நினைப்பாங்க? இந்த கேள்வி எதுக்காக வந்துச்சுன்னா, லாஸ்ட்டாக ஒரு ஒரு கமெண்ட்ஸில் ஒரு ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, ஒரு பொண் ஒரு பெண் கேட்டிருந்தாங்க, என்னம்மா இந்த மாதிரிம்மா என்னோட எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்தை நான் போய் வணங்கலாமா, அதனால் ஏதாவது பிரச்சனை வருமா? எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறோம், இப்போ அந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு கோவில் போகிறோம்னு வச்சுக்குவோம். அந்த கோவில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கோ அந்த தெய் அந்த தெய்வம் குலதெய்வமாக இருக்கும் மற்றவங்களுக்கு. அப்போ அந்த தெய்வத்தை நம்ம வணங்குறோம், அது ஒரு பக்கம் இருக்க, அது நம்ம தாய் வீட்டு குலதெய்வம் எப்போ நமக்கு உதவி புரியும்? ஏன் நம்மளுக்கு வந்து இந்த தாய் வீட்டு குலதெய்வம் நம்மளுக்கு ஏன் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம கும்பிடுறோம், நம்ம கணவருடைய குலதெய்வத்தை நம்ம வணங்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு எப்போ உதவி புரியும் அப்படின்ற ஒரு மனசு வேதனை நமக்கு இருக்கும். எவ்வளோ நம்மளுக்கு இப்போது நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கேட்குறது என்னென்னா, என் கணவர் குடிக்கிறாருமா, என் கணவர் வந்து இந்த மாதிரி தகாத உறவில் இருக்கிறாரு அப்படின்லாம் அந்த பிள்ளைங்க தாது கலங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை ஒரு நிமிஷம் நினச்சி கும்பிடுங்க. நிறைய பேருக்கு நம்ம கட்டி கொடுத்தோடனே நம்ம நம்ம கணவர் வீட்டு குலதெய்வத்தை வணங்குறதோட மறந்துடுறாங்க சில பேர். தாய் வீட்டு குலதெய்வத்தையும் நீங்கள் வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ரெண்டு தெய்வங்களும் நம்மளுக்கு வழிவகுக்கும். இப்போ நிறைய பேர் என்கிட்ட அந்த கொஷின் என்ன கேட்பீங்கன்னா, எங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்றவங்களுக்கு தாய் வீட்டு குலதெய்வத்தை நம்ம வணங்கலாமா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு தாது கலங்கு ரொம்ப எனக்கு திக்கற்று நிற்கிறேன், என்னை கழுத்தை நெரிக்கும் பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு உங்கள் வீட்டு தாய் வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி கும்பிட்டீங்கன்னா அந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் ஓடி ஓடி வந்து உங்களுக்கு உதவி புரிவாங்க. தக்க சமயத்தில் நம்மளை வந்து நிஜமாக சொல்கிறங்க, அந்த மனசார இந்த தெய்வம் என்னை காப்பாற்றும், இந்த தெய்வம் என்னை கைவிட்டுடாது அப்படின்னு நம்ம நினைக்கிற எந்த தெய்வமும் ஆகட்டும் நம்மளை கைவிடவே விடாது. நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், ஆனால் கைவிடாது. கண்டிப்பாக நம்மளை விடுதலை பண்ணி கொண்டுட்டு வந்துடும். அப்போ நிறைய பேர் இந்த டவுட்டு கேட்குறீங்க இல்லைங்களா, அம்மா நான் போயிட்டு என்னுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கலாமா, நான் மாவிளக்கு போடலாமா? தாராளமாக செய்யலாம். அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு தாராளமாக நீங்கள் அப்பா தான் பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு தாராளமாக நீங்கள் சக்கரை பொங்கல் வைக்கலாம், மாவிளக்கு போடலாம், தேங்காய் உடைக்கலாம், அர்ச்சனை பண்ணலாம், எல்லாமே நீங்கள் செய்யலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் நீங்கள் கேளுங்களேன், பேசிகிட்டு இருக்கும் போதே கேளுங்களேன், ஒரு சிலர் நல்லா இருக்கிறவங்களும் நோய் நொடி இல்லாமல் ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்களை போய் நீங்கள் கேளுங்களேன், ஆமாம் நாங்கள் ரெண்டு குலதெய்வத்தையும் கும்பிடுவோம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம பிறந்து விட்ட குலதெய்வத்தை நம்ம மறந்துடுறோம் கட்டி கொடுத்தோடனே. ஏன்னா நம்மளை அந்த மாதிரி ஆக்கிடுறாங்க. இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து நம்ம புரு நம்ம கணவன் வீட்டு சைடு தான் அப்படின்ற மாதிரி நம்மளை இருந்துடுறோம். அதை நான் தப்புன்னு அதை அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், அதுவும் அதுதான் நியதின்னு வச்சுக்குவோம். அதோட கும்பிடுற அந்த தெய்வத்தை இப்போ ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா நம்மளுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளை வளர்த்து விட்டது அதுதான். இப்போ சொல்லுவோம் இல்லைங்களா, பெண்களுக்கு மட்டும் ரெண்டு வீடு, பிறந்த வீடு புகுந்த வீடு. அதனால் ரெண்டு குலதெய்வத்தை வணங்குறது தவறே கிடையாது. நிறைய பேர் இந்த ஒரு டவுட்டை போட்டு குழப்பிக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு இப்போ நீங்கள் உங்களுடைய தம்பிக்கோ அண்ணனுக்கோ இல்லை நம்மளுடைய தங்கச்சிக்கோ கல்யாணம் திருமணம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு தானே போவாங்க, அங்கே போய் தானே பொங்கல் வைப்பாங்க. பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு நம்ம போவோம் இல்லைங்களா, அங்கே போயிட்டு நம்ம பொங்கல் வைக்கணும், மாவிளக்கு ஏற்றணும், எல்லாமே நம்ம செய்யலாம். நிறைய பேர் இந்த மார்கழி மாதத்தில் கூட நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. தை பிறந்தாலும் போவாங்க மார்கழி மாதத்தில். ஏன்னா மார்கழி மாதம் ஒரு பீடை மாதம்னு சொல்லுவாங்களே தவிர தெய்வத்துக்கு உரிய மாதம் அது. தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் நம்ம வணங்கினா நம்மளுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வயசானவங்க ரொம்ப மூப்பு அடைஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களோட இறப்பு நேரிடுதுன்னா இந்த மார்கழி மாதத்தில் இறப்பு நேரிட்டா அவங்க நேராக சொர்க்கலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு மாதம் இது மார்கழி மாதம். இந்த மாதம் தெய்வத்தை வணங்குறதுக்காகவே நம்ம காலையில் எழுந்து, அதனாலேயே நாலு மணிக்கு நம்ம எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அட்லீஸ்ட் எப்பவுமே எழுந்திருக்க முடியலனா கூட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்து உங்கள் குலதெய்வத்தை நினைங்க. ஃபஸ்ட்டு எழுந்து நம்ம காலை கீழே வைக்கும் பொழுதே நம்ம தெய்வத்தை நினச்சி இன்றைய நாள் நல்ல நாளாக எனக்கு நல்லபடியாக தொடங்கி நல்லபடியாக முடியணும், எந்த பிரச்சனையும் எனக்கு என் பிள்ளைங்களுக்காகட்டும் என்னுடைய பேர பிள்ளைங்களுக்காகட்டும் யாருக்கும் எதுவும் நான் நடக்கக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் அவங்க அப்படின்னு வேண்டுதல் வைங்க. கணவருக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக வைங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம ஆர எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிங்க. காலையிலே அந்த தெய்வத்தை நம்ம நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு கூட கை கூட வந்து நிற்பாங்க.
அதனால் நீங்கள் நான் வந்து போய் சக்கரை பொங்கல் வைக்கலாமா? எப்படி நீங்கள் பிறந்த வீட்டு குலதெய்வம் போகிறீங்கன்னா பிறந்த வீட்டுக்கு போயிருக்கும் போது நம்ம குலதெய்வம் கோயில் போவோம். அப்போ அங்கேருந்து நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சு கொண்டு நீ எடுத்துகிட்டு வந்து கூட தனியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அம்மா வீட்டில் வைக்கும் பொழுதே அது கூட இருந்து நீங்கள் ப இருந்தாலே போதும். அப்படி இல்லைம்மா எனக்கு அம்மாலாம் இல் அம்மா இல்லை அப்பா இல்லை நான் தான் போய் வைக்கணும்னா தாராளமாக நீங்கள் வைக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் உங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் அந்த தெய்வத்தை இந்த தெய்வம் அப்படிலாம் கிடையாது. எல்லா தெய்வமும் ஒரே தெய்வம் தான். நீங்கள் அதனால் நம்மளுடைய நம்ம மனசுக்கு ஒரு வேதனையாக இருக்குது, இந்த குலதெய்வத்தை நான் கும்பிட்டு கும்பிட்டு பார்க்குறேன் எனக்கு கையே கொடுக்கல அப்படின்னும் போது அந்த குலதெய்வத்தையும் நீங்கள் வணங்குறது ரொம்ப நல்லது. ரெண்டு குலதெய்வமும் தாராளமாக வணங்கலாம். நீங்கள் திக்கற்று நிற்கும் போது உங்கள் பிறந்த வீட்டு குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். நான் நான் வந்து இதெல்லாம் உணர்ந்திருக்கேன். என் ஏன்னா அது நீங்கள் வந்து அதோடைய அதை உணர்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும். குலதெய்வத்தை வணங்குறவங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி ஒரு மாவல் நிறைய பேர் இன்னொரு டவுட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்னென்னா கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன கொஷின்னா, அம்மா நான் குலதெய்வத்தை நினச்சி என்னால் போக முடியல, வீட்டில் நான் சக்கரை பொங்கல் வச்சு நான் நெய்வேத்தியம் பண்ணலாமான்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறு வராது. அதனால் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வீட்லேயே சக்கரை பொங்கல் அந்த தெய்வத்தை பேரை சொல்லி வீட்டிலே நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சு உங்களுக்கு என்ன ஒரு ஐதீகம் நீங்கள் பண்ணுவீங்களோ அதை கண்டிப்பாக செஞ்சு வீட்லேயே நம்ம கும்பிடலாம் குலதெய்வத்தை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கும் அவங்க வீட்டில். அந்த வேப்ப மரத்துக்கு முன்னாடி மூணு கல் அடுக்கியிருப்பாங்க, செங்கல் நிற்க வச்சுருப்பாங்க. அந்த செங்கலுக்கு பூசை போட்டு ச மஞ்சள் போட்டு அது அவங்க குலதெய்வமாகவே வீட்லேயே குலதெய்வம் இருக்கிறதா அவங்களுக்கு ஒரு ஐதீகம் அவங்களுக்கு. அங்கேருந்து குலதெய்வம் கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா அந்த மண்ணை அந்த கோவிலில் அந்த மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மூணு கல் நட்டிருக்காங்களா, அது அவங்களுக்கு கோவில், அது குலதெய்வம் கோவில். அந்த இடத்துல பொங்கல் வச்சு வணங்குறவங்க இரு இருக்கிறாங்க. எதிர்கொண்டு பொங்கல் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம கோயிலுக்கு போக முடியல, ரொம்ப தூரமாக இருக்குது, வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவங்கள நான் அந்த கோவிலுக்கு என்னால் போக முடியுதுன்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயும் சக்கரை பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டு, உங்களுக்கு மாவிளக்கு போடுற பழக்கம் இருந்தால் போடுங்க, மாவிளக்கு போடுற பழக்கம் இல்லைன்னா தேவையில்லை. புதுசாக நம்ம எந்த விஷயத்தையும் ஏற்படுத்திக்க வேண்டாம். அப்புறம் நம்ம அதால் தான் இருக்குமோ, அதால் தான் இப்படி ஆச்சோ, இதால் தான் இப்படி ஆச்சோ நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டு முறை எப்படியோ அதை கேட்டு நம்ம அம்மா அம்மா வீட்டு குலதெய்வம்னா அம்மா வீட்டில் கேட்டு செய்யணும், மாமியார் வீட்டு குலதெய்வம்னா மாமியார்கிட்ட கேட்டு நம்ம செய்கிறதுனால எந்த ஒரு தவறும் வந்துடாது. தெய்வம் என்பது எல்லாம் ஒன்று தான். எல்லா தெய்வத்தையும் வணங்குங்க. வீட்டில் அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி சக்கரை பொங்கல் வச்சு அந்த குலதெய்வத்தை வணங்குங்க. இல்லைம்மா நான் வேப்ப மரம் இல்லை, கல் இல்லை என்கிட்ட அப்படின்னாலும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு கும்பிடுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் கும்பிடுங்க. உடனே ஓடோடி வந்து நமக்கு உதவி புரிபவர் அவர் தான். நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.